Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
பொதுவாகவே கடந்த இந்த 3 ஆண்டில் 100க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், சமூக தொண்டர்கள், அரசியல் இயக்க பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் இப்படி 100க்கும் மேற்பட்டவர்களை படுகொலை நடப்பது நாளும் தொடர்கிற ஒரு தொடர்கதையாகிவிட்டது தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு கேள்விக்குறிதான். அது சீர்குலைந்திருக்கிறதுன்றது சாதாரண குடிமகன் கூட இன்றைக்கு உணர்ந்திருக்கிறான். அதனால் அதில் ஒரு தீவிரம் காட்டணும் தமிழக அரசு. 3 ஆண்டு காலமாயும் ஒரு காலத்தில் வந்து அந்த கடந்த அரசை குறை கூறி கொண்டிருந்த இந்த திமுக அரசு இன்னைக்கு அது அவங்களுடைய கையாலாகத்தனமா, அவங்களுடைய அக்கறை இல்லையா, அவங்களுக்கு என்ன என்ன காரணம்னு அவங்க தான் அதை ஒரு மறுபரிசீலனை செய்யணும். ஆனால் இது தொடர்ந்து கொண்டிருப்பது மக்களுக்கு நல்லதல்ல.
காவல்துறை வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் தானே சார் இருக்கு. அப்புறம் ஏன் சார் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுது? அதற்கான எதனா
நீங்கள் சொன்ன கருத்துக்கு நான் மாறுபடுறேன். அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கான்றதே ஒரு கேள்விக்குறி தான். முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. எனக்கு தெரிந்து ஒரு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவத்தில் கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த அன்றைய முதலமைச்சராக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததை போல அந்த தொடர்பு இன்றைக்கு நிகழல. காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குதாங்கிறத ஒரு கேள்விக்குறிதான். அது காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குமானால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ஓரளவுக்காவது பராமரிக்கப்பட்டிருக்கும்.
திருமாவளவன் இப்போ நாளடைவில் வந்து அமைதி ஆயிட்டாரு. ஒரு தலித் இயக்கத்தினுடைய தலைவர் அவர். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர் எங்கே இருந்தார், இப்போ இருக்காரா, வெளியூரோட இப்போ நாடாளுமன்றத்தில் இருக்காரா தெரியல. திருப்பி உங்களை போன்ற செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டு விளக்கம் தெரிஞ்சுக்கணுமே தவிர எனக்கு அதற்கு பதிலும் இல்லை. எனக்கு அப்படி ஒரு ஏன் எந்த சூழ்நிலையில் அவர் இப்போ பேசினார், இப்போ எந்த சூழ்நிலையில், ஒருவேளை அவர் வேற ஏதாவது பணியில் கூட இருக்கலாம்.
சார், தமிழ்நாடு சபாநாயகர் ஒருதலை பட்சமா செயல்படுறாரு
ஏய், எல்லாம் மூஞ்சிக்கு எத்தனை
ஆமாம்
அப்படின்ட்டு எடப்பாடி
போடுங்கப்பா.
ஆமாம், அதில் என்ன சந்தேகம் இருக்கு?
பழனிசாமி சொல்றாரு. நீங்க ஒரு எக்ஸ் சபாநாயகர்.
இறக்குங்கப்பா.
ஒரு இருக்கை நடவடிக்கையை கூட ஓராண்டுகளுக்கு மேலாக இழுத்தடித்துக் கொண்டிருக்கிற ஒரு பேரவைத் தலைவரை எதிர்கட்சி தலைவர் இப்படி சந்தேகிப்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? ஒரு இருக்கை தொடர்பானது ஒரு பிரச்சனை. யார் துணைத் தலைவர்? தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு துணைத் தலைவரா, ஏற்கனவே இருப்பவர் துணைத் தலைவரா? இந்த சர்ச்சைக்கு கூட ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு பேரவைத் தலைவர் ஓராண்டு காலமாக அந்த நடவடிக்கையை இழுத்து கொண்டே இருக்கிறார் என்றால் எதிர்கட்சி தலைவர் சந்தேகிப்பதிலே என்ன தவறு?
அவருடைய கேள்வியும் சந்தேகமும் நியாயமானது.